يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، يا رسول الله صلوات الله عليكم، يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، يا رسول الله، محمد رسول الله، يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه، وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் அர்ப்பணித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அன்பெல்லாம் அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், ஆதாக்கள், ஃபுகஹாக்கள், குத்துபுகள், அக்தாபர்கள், குறிப்பாக இங்கே குழுமிருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு குறித்தவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ, நபியே நாயகமே, நிச்சயமாக நீங்கள் மகத்தான குணத்திலே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த குணம் என்று நாம் எதையெல்லாம் சொல்கிறோமோ, எந்தெந்த குணங்களெல்லாம் நாம் சிறந்த குணங்களாக கருதுகின்றோமோ அந்த எல்லா சிறந்த குணங்களின் கூடாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள்.
ஏனைய மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்மிடத்திலே ஒரு குணம் போற்றுதலுக்குரிய குணம் இருந்தாலும் அதே மனிதனிடத்திலே இகழ்வதற்குண்டான குணமும் கண்டிப்பாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய மனிதர்கள் யாரும் கிடையாது. நல்ல மனிதர் என்று ஒருத்தர் சொல்லுவார், அதே மனிதரை பார்த்து இன்னொரு சொல்லுவார், இந்த மனுஷனை விட மோசமானவன் யாருமே இல்லைமா. ஒருவருக்கு நல்லவராக இருக்கும், மற்றவருக்கு தீயவராக கெட்டவராக இருக்கும். சில நேரங்கள்ல சில இடத்தில் தயால குணம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு மரியாதை இருக்காது. அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, ஆனா யாரையும் மதிக்க மாட்டாங்க. அதே போன்று சில இடத்தில் அன்பு இருக்கும், ஆனால் அடக்கம் இருக்காது. சில இடத்திலே எளிமை இருக்கும், ஆனால் ஒரு நிர்வாகத்திறம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அந்த குணம் அவர்கிட்ட இருக்காது. எப்படியாவது நாம் ஒரு மனிதரிடத்திலே முழுக்க முழுக்க நல்ல குணம் மட்டுமே இருக்கிறது என்று சொல்லிவிட முடியாது. அப்படி சொல்வதாக இருந்தால் அந்த மனிதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் இருக்க முடியும். எல்லா விஷயங்களிலும் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நபி, எல்லா நற்குணங்களில் சொல்லப்போனால் நற்குணத்தின் தாயகம் எங்கள் நபி நாயகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒட்டுமொத்த நற்குணமும் நபிகள் நாயகம் அவர்களிடத்திலே கூடிக்கொண்டிருந்தது. அன்புக்குரியவர்களே, அதில் பிரதானமான ஒன்று, நமக்கு யாரேனும் உபகாரம் செய்தால் அந்த உபகாரம் செய்தவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருப்பது. யாரெல்லாம் நமக்கு ஒரு உபகாரம் செய்கிறாங்களோ அந்த உபகாரம் செய்தவர்களிடத்திலே நாம் மேல் நிலைமைக்கு வந்தாலும் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். கடந்த காலங்களில் செய்யப்பட்ட நலவுகள், கடந்த காலங்களில் செய்யப்பட்ட உதவிகள், அதை செய்த உறவுகளாகட்டும் தோழமையாகட்டும் நட்பாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் நாம் யார் மூலமாக உபகாரங்களையும் நலவுகளையும் பெற்றோமோ அவர்களை நினைத்து பார்ப்பது ஈமானிய ஒரு அங்கம். அது அவர்களை நினைத்து பார்ப்பது, அந்த உபகாரம் செய்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனைகள் செய்வது, இது அனைத்துமே ஈமானிய ஒரு அங்கம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அன்புக்குரியவர்களே, ஆனால் நம்ம ரொம்ப பேர் சில நபர்களால் நம்ம முன்னுக்கு வந்திருப்போம். நம்ம இப்ப ஒரு இடத்துல இருக்கோம்னு சொன்னா அந்த இடத்திற்கு பின்னால் எத்தனையோ நபர்களுடைய உதவிகள் இருக்கலாம், ஆலோசனைகள் இருக்கலாம், எத்தனையோ நபர்களுடைய அந்த நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் உடைய மக்கள் நமக்கு பின்னால் இருப்பாங்க. நம்ம முன்னுக்கு வர்ற வரைக்கும் அவங்களை நினைச்சிட்டே இருப்போம். ஒரு இடத்துல சரி ஆயிட்டுன்னு சொன்னா அவங்கள மறந்துடுவோம். இது மார்க்கம் இப்படிப்பட்ட செயலை ஒரு நல்ல குணமாக மார்க்கம் அறிவிக்கல, இது ஒரு துர்க்குணமாகத்தான் மார்க்கம் பார்க்கிறது. நாம் ஒரு உயர்வான இடத்திற்கு வருவதற்கு யாரெல்லாம் காரணிகளாக இருக்கிறார்களோ அதில் ஒரு பெற்றோர்களாக கூட இருக்கலாம், நம்ம ஈன்றெடுத்த பெற்றோர்களாக இருக்கலாம், நமது அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களை நாம் எந்த உச்சத்திற்கு போனாலும் அவர்களை மறக்கவே கூடாது. நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும், அவர்களுக்கு உபகாரியாக இருக்க வேண்டும், பிரார்த்தனை செய்யக்கூடிய இடத்தில் நாம் இருக்கணும். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பிரார்த்தனைகள் அல்லாஹ்ட்ட செய்வாங்க. அப்படி செய்கின்ற பொழுது நபியவர்களுக்கு அல்லாஹ் சில விஷயத்தை சொல்லி தர்றான். என்ன விஷயம்னா, நபியவர்கள் இப்படி துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ், சில நபிகள் நபி சில நபிமார்களுக்கு நீ காற்றை வசப்படுத்தி கொடுத்தாய், சில நபிமார்களுக்கு மரணித்தவர்களை உயிர்ப்பித்து எழுப்பக்கூடிய அளவுக்கு ஆற்றலை கொடுத்தாய். இதெல்லாம் நபியவர்கள் துஆல செஞ்சுட்டே வர்றாங்க. சில நபிமார்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தாய், சில நபிமார்களுக்கு மௌத்தா போயிருப்பாங்க, தட்டி கூப்பி எது இல்லான்னு சொன்னா எந்திரிச்சு நிற்பாங்க. அது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஆற்றல் முஅஜிஸா. இதை சொல்லிட்டே வரும்போது அல்லாஹ் சொன்னா, நபியே, அலம் நஜிதிக யதீமன் ஃபஆவா, நீங்கள் அனாதையாக இருந்தீர்கள், உங்களுக்கு ஒரு புகலிடத்தை நான் தரவில்லையா? நீங்கள் வழி வழியறியாது இருந்தீர்கள், உங்களுக்கு நேர்வழி தரவில்லையா? நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், உங்களுக்கு செல்வத்தை தரவில்லையா என்று அல்லாஹ் நபிக்கு செய்த உபகாரங்களை எடுத்தெடுத்து சொல்றான். இங்க என்ன விஷயம்னா, அல்லாஹ் நபியவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தருகின்றான். நபியே, நீங்கள் உங்களுக்கு என்ன உபகாரங்கள் எல்லாம் செய்யப்பட்டதோ, நலவுகள் செய்யப்பட்டதோ அதை எண்ணி பாருங்கள், அந்த உபகாரம் செய்த அல்லாஹ்வை எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்துல ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு படிப்பனையாக சொல்கின்றான். ஒட்டுமொத்த சமூகமும் அவர்கள் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பதற்கு யாரெல்லாம் காரணிகளாக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் உபகாரியாக இருக்கின்றார்களோ அவர்களை எண்ணி பார்ப்பது ஈமானிய ஒரு அங்கம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருவான். அன்பானவர்களே, அல்லாஹ் இதைத்தான் சொன்னான். நபியே, கொஞ்சம் திரும்பி பாருங்கள், உங்களுடைய நிலைமையை பாருங்கள். இது போன்று உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். அவர்கள் ஒரு இடத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்த ஏழைகளாக இருந்தவர்களை நாம் என்ன புறம் தள்ளிவிடக் கூடாது என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நபிக்கல்ல ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றார். அன்பானவர்கள், நபியவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், நம்ம இந்த இடத்துல இருப்பதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயசு இருக்கும். இந்த வயசுல நாம் சின்ன வயசில் இருக்கின்ற பொழுது சில விஷயங்களை சிந்திக்க வேண்டும். நாம் இப்பொழுது எந்த வயதில் இருக்கிறோமோ இந்த வயது வரைக்கும் நாம் இருப்பதற்கு காரணம் சிறிய வயதில் நம்மை வார்த்தெடுத்த வளர்த்தெடுத்த பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் விஷயத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? பெற்றோர்கள் விஷயத்தில் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஅரானா அப்படிங்கிற ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இறைச்சிகளை வந்த கறிகளை எல்லாம் பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு வயதான மூதாட்டி உள்ள வர்றாங்க. வயதான மூதாட்டி உள்ள வந்தது எழுந்து நிற்கிறாங்க நபிகள் நாயகம். சுத்தி இருந்தவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. நபியே அவர்கள் இந்த ஒரு வயசான மூதாட்டிக்கு எழுந்து நிற்கிறதா?
நபியவர்கள் அந்த வந்த வயதான மூதாட்டிக்கு உபகாரம் செய்யறாங்க, கண்ணியம் செய்கிறார்கள், மரியாதை செலுத்தினார்கள். எல்லாம் முடிஞ்ச அந்த அம்மா போன பிறகு கேட்டாங்க, சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏன்னா யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியே, நீங்க போய் இப்படி பண்ணலாமா? ஒரு வயதான மூதாட்டிக்காக நீங்க எழுந்து நிக்கலாமா அப்படின்னு கேட்கும் நபி சொன்னாங்க, ஹலீமத்து சாதியா அவர்கள் யார் தெரியுமா? நான் சின்ன பையனாக இருக்கும் பொழுது எனக்கு அமுதூட்டிய தாய், பெற்றெடுத்த தாய் இல்ல, அமுதூட்டிய தாய், பால் கொடுத்த தாய். நான் ஆறு மாசத்துக்கு பிறகு ரெண்டு வருஷம் வரைக்கும் அந்த அம்மா எனக்கு பால் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஐம்பது மாதங்கள் என்னை வளர்த்து பராமரித்தார்கள். பெற்ற தாய் இல்ல, வளர்த்த தாய்க்கு எனக்கு கொடுத்த கண்ணியம் இது. இன்னைக்கு பார்க்கணும், சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நம்மளை பார்த்து பார்த்து வளர்த்த பெற்றோர்கள் கொஞ்சம் பெருசாயிட்டா கொஞ்சம் அமைதியா இரு. நம்ம என்ன சொல்றோம், அம்மா பார்த்து அம்மா கொஞ்சம் அமைதியா இரு, அத்தா இதெல்லாம் உனக்கு தெரியாது, கொஞ்சம் அமைதியா இரு, இதில் நீ தலையிடாத, நேரத்துக்கு சாப்பிட்றியா, சாப்பாடு வந்துருதா, மாசமான மருந்தா வாங்கி கொடுத்துறேன், இதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது, இந்த காலத்துல விஷயம் உனக்கு தெரியாது. அன்பானவர்கள், எந்த பெற்றோர்களை பார்த்து சொல்றோம், எந்த பெற்றோர்கள் நாம் சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுது பேசு பேசு என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்களோ, எதை வேணாலும் பேச நான் கேட்கிறேன், நீ பேசிட்டு இருந்தா போதும், அவ்வளவு பூரிப்பாக இருந்த பெற்றோர்களை பார்த்து கொஞ்சம் அமைதியா இருந்து சொல்றோம். நாம் வளர்ந்த பிறகு அவர்கள் உபகாரத்தின் மூலமாகத்தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். சின்ன வயசுலேயே நம்ம மேல அவங்களுக்கு கருணையை அல்லாஹ் போடவில்லை என்றார், அந்த தாயுடைய அந்த இரக்கத்தை தாய்க்கு அல்லாஹ் போடலைன்னு சொன்னா எவ்வளவு சிரமப்பட்டு தாய் நம்மை வளர்க்கிறார், கொஞ்சம் யோசிக்கணும். தந்தை எவ்வளவு சிரமப்பட்டு நம்மளை வளர்ப்பதற்காக வேண்டி சம்பாதிக்கிறார், இது எல்லாம் மறந்துடுறோம். பெருசாயிட்டா உங்களுக்கு மதிப்பே கொடுக்கறது இல்லை, கொஞ்சம் அமைதியா இருந்தா சொல்றோம். இந்த விஷயத்தில் நீ தலையிடாத ஒதுக்கணும் பெற்றோர்களை. ஆனால் இது அல்ல நன்றி உணர்வு என்பது, இது அதல்ல. நன்றி உணர்வு என்பது அவர்கள் நாம் சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுது எப்படி நம்மை பாதுகாப்பாக பார்த்துக் கொண்டார்களோ அதுபோன்று அவர்கள் பெரியவர்களான பிறகு அவர்களை கண்ணும் கருத்துமாக பார்ப்பதுதான் நன்றி உணர்வு. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நபி அவர்களுக்கு இருந்த அந்த நன்றி உணர்வோடு வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் நன்றி உணர்வு என்ற அந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, நம்மளை விட உயர்வானவங்க நமக்கு ஏதாவது உபகாரம் செஞ்சாங்கன்னா ரொம்ப விழுந்து விழுந்து நன்றியா இருப்போம். நம்மளோட கொஞ்சம் பதவியில உயர்ந்து வராங்க, செல்வத்துல ஒரு கண்ணியத்துல உயர்ந்த மனிதராக நமக்கு ஏதாவது உதவி செஞ்சுட்டாருன்னா விழுந்து விழுந்து நன்றி செலுத்துவோம். ஆனா நம்ம விட கொஞ்சம் அந்தஸ்துல பதவியில தாழ்ந்தவர்கள் எதையும் நமக்கு உதவி செஞ்சுட்டா அதை பத்தி எடுத்துக்க மாட்டோம். ஆனா நபியர்கள் அப்படி இல்லை. யார் உதவி செய்தாலும் உபகாரமாக இருந்தாலும் அந்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரத்தை செய்தார்கள் நபிகள் நாயகம். அதில் அவங்க சின்னவங்க பெரியவங்க அவங்க வயசானவங்க அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. உபகாரம் செய்தீர்களா, அந்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரத்தை நான் செய்தே ஆகுவேன், உங்களுக்கு நன்றி உணர்வோடு நான் நடந்து கொள்வேன் என்பதுதான் நபியர்களுடைய பழக்கம். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் குழுவோடு ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார்கள், ஒரு பெரும் படையோடு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். போன இடத்துல தண்ணி எல்லாம் காலியா போச்சு. அத்தனை பேருக்கு தண்ணி குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. சஹாபாக்கள் எல்லாம் நபிகிட்ட வந்து முறையிடுறாங்க, நபிய நாயகமே, பெரும் படையோடு நம்ம இருக்கிறோம், கொண்டு வந்த தண்ணி எல்லாம் காலியா போச்சு, ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு, என்ன செய்யறது? நபிகள் சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், அலியே, இந்த தோழரோடு நீங்க கூட போங்க, சுத்தி எங்கேயாவது தண்ணி இருந்தா பார்த்து எடுத்துட்டு வாங்க, அல்லது சொல்லுங்க நம்ம அங்க போய்க்கலாம் அப்படின்னு நபிகள் அனுப்புறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த தோழரும் போறாங்க. அவங்க கண்ணுக்கு ஏற்ற தூரம் வரைக்கும் தண்ணியே தென்படல. அங்க எங்க சுத்தி பாக்குறாங்க, தண்ணி இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல இவங்க தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஒட்டகத்துல வயதான மூதாட்டி ரெண்டு தோல் துருத்தியில தண்ணீரை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கு. ஏன்னா ஒட்டகத்துல தண்ணி கொண்டு வராங்கன்னா பக்கத்துல எங்கேயாவது தண்ணி இருக்கும், அந்த தண்ணி இருக்கக்கூடிய இடத்தை கேட்டு தெரிஞ்சு நம்ம அங்க போய்க்கலாம் அப்படின்னு சந்தோஷத்தோடு அந்த மூதாட்டியை அணுகுறாங்க. மூதாட்டிகிட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பெரும் கூட்டம், நாங்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, எங்கிருந்து எடுத்தீங்க, நாங்க போய் எடுத்துக்கிறோம். இந்த மூதாட்டி சொன்னாங்க, இது ஒரு நாள் பயண தூரம், இது நீங்க பக்கத்துல போயிட்டு அளவுக்கு அது தூரம் இல்ல, இது ஒரு நாளுடைய பயண தூரம். நான் நேற்று இந்த நேரத்தில் கிளம்பினேன், இன்றுதான் இப்பொழுது வந்திருக்கேன், நாங்க ரொம்ப தூரத்திலிருந்து வந்திருக்கேன். அப்ப அலிரதி எல்லாம் சுதாரித்துக் கொண்டு சொன்னாங்க, அம்மா எங்களுடன் வாருங்கள் அம்மா, எங்களுடன் ஒரு நல்ல மனிதர் இருக்கிறார், நீங்கள் வந்தால் உங்களுடைய தண்ணீரை எங்களுக்கு நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு பெரும் உபகாரமாக இருக்கும் என்று சொன்ன பொழுது அந்த மூதாட்டி மறுத்துருவாங்க. ஏன்னா பெரும் கூட்டம் சொல்றீங்க, எங்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு தோல் துருதி தான். ஒரு கட்டத்தை அனுதியமானவர்கள் அந்த மூதாட்டியிட்ட பேசி சமாளிச்சு கூட்டிட்டு வந்துடுவாங்க. அந்த மூதாட்டி வந்த உடனே நபியவர்கள் அந்த மூதாட்டி இடத்துல இருந்த அந்த தண்ணீர் துருத்திலிருந்து ஒரு துருத்தி எடுத்து என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய முபாரக்கான கையை உள்ளே விட்டு போரில் இருக்கக்கூடிய அத்தனை படையினர்களுக்கும் கொடுக்கிறாங்க. அந்த அம்மா ஆச்சரியமா பாக்குது, இருக்கிறது ரெண்டே ரெண்டு தோல் துருத்தி தான். இந்த மனிதர் கையை உள்ளே விட்டார், தன்னுடைய விரல்கள் அந்த தண்ணீரில் பெற்றது. அவர் என்ன செய்யறாரு, அந்த படைகளுக்கு கொடுக்கிறார். எல்லோருமே தண்ணீரை குடித்தார்கள். இன்னும் சொல்ல போனா சில பேர் குளிச்சாங்க, குடித்தார்கள் குடித்தார்கள், வாகனத்திற்கு எல்லாம் தண்ணீரை புகட்டினார்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட காலியாகல. அந்த அம்மா அவ்வளவு ஆச்சரியம், புனிதமான மனிதராக இருப்பார் என்று அந்த அம்மா அப்படி சிந்திச்சுக்கிட்டு இருக்குது. அந்த சமயத்தை நபியவர்கள் சொன்னார்கள், அம்மா உன்னிடத்தில் வாங்கிய தண்ணீரில் ஒரு சொட்டு கூட குறையவில்லை அம்மா, நாங்கள் குடித்தது, நாங்கள் பருகியது, நாங்கள் குடித்தது, எங்கள் வாகனங்களுக்கு புகட்டியதெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்ததம்மா, இந்தாருங்கள் நீங்கள் கொடுத்த தண்ணீரை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அம்மா அவ்வளவு சந்தோஷம். இருந்தாலும் அந்த அம்மா செய்த உபகாரமாச்சு. நபியவர்கள் சொன்னார்கள், படைகளை பார்த்து சொன்னார்கள், அந்த தாய்க்கு அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்புங்கள், பேரிச்சம்பழங்கள், நெய் மாவுகள், அதே போன்று பாலாடை கட்டிகள் எல்லாம் எல்லா சகாபாக்களும் கலந்து கொடுத்தார்கள். அதை எப்படி அந்த பெண்மணிக்கு மூதாட்டிக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். இங்க என்ன செய்தினா, பெரும்படைக்கு அந்த கிழவி மூதாட்டி உபகாரமாக இருந்தார். இந்த உபகாரத்திற்கு எப்பொழுதும் நன்றி கடன் நபி அவர்கள் செய்வார்கள். ஒரு கட்டத்துல பிற்காலத்துல போருடைய மோகம், போருடைய மேகம் என்ன செய்து சுற்றி அந்த மூதாட்டி இருக்கக்கூடிய ஊரை சுற்றி எல்லா ஊர்களிலும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் சொன்னாங்க, எல்லா ஊர்லயும் போர் நடக்கட்டும், அந்த ஊர் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த ஊர் பாதுகாக்கப்பட வேண்டும். காரணம், நாம் எல்லாம் தாகித்திருந்த பொழுது அந்த மூதாட்டி தான் நமக்கு தண்ணீரை கொடுத்து உதவினார். அந்த ஒரு மூதாட்டிக்காக வேண்டி ஒட்டுமொத்த ஊரையும் நீங்கள் அமைதியாக வைக்க வேண்டும் என்று அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க. அந்த அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். எல்லா மக்களும் சொல்லுவாங்க, அன்று கொடுத்த தண்ணீர், அன்று கொடுத்த தண்ணீரின் உபகாரமாக நன்றி உணர்வாக இந்த முஹம்மத் இன்று அந்த நன்றிக்காக இந்த ஒட்டுமொத்த ஊரையும் அமைதியாக விட்டு விட்டார் என்று சந்தோஷமாக சொல்வாங்களாம். இது நபியவர்களுடைய நன்றி உணர்வின் வெளிப்பாடு. சின்னவன் பெரியவன் தான் பார்க்க மாட்டாங்க. யார் உபகாரம் செய்தாலும் அந்த உபகாரத்திற்கு நன்றி உணர்வோடு நபியவர்கள் இருப்பார்கள். அதே போன்று சில நேரங்கள்ல சில மனிதர்கள் உபகாரம் செய்வாங்க. உபகாரத்தை நம்ம வாங்கி இருப்போம். யார் உபகாரம் செய்தாரோ அந்த உபகாரம் செய்தவர்கள் நம்மை கோபப்படுத்தக்கூடிய சில வார்த்தைகளை சில நேரங்களில் வெளிப்படுத்தலாம். உபகாரம் செய்யறாங்க, பிற்காலத்தில் ஏதேனும் நம்மை கோபப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வெளிப்படுத்தினா, அப்படி செஞ்சாலும் நபி அவர்கள் பிரதி உபகாரம் செய்வார்கள். இது நபியுடைய பழக்கம். நம்ம அப்படி இருக்க மாட்டோம். என்னதான் உதவி செஞ்சாலும் இப்ப நம்மளை வந்து அவன் என்ன செய்யறது இல்ல, சரியா கவனிச்சுக்கிறது இல்ல, நம்ம நம்ம விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இல்ல, நம்மளைய நாம் கோபப்படுற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவரை பெருசா கண்டுக்க மாட்டோம், நன்றி உணர்வோடு இருக்க மாட்டோம். இது மனிதனுடைய இயல்பு தான். ஆனால் நபி அவர்கள் அப்படி அல்ல. பொதுவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்பப்ப சில யுத்தங்கள் எல்லாம் நடக்கும். அந்த யுத்தங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, அந்த தற்காப்பு யுத்தங்களில கிடைக்கக்கூடிய பொருள்களை நபியுடைய பழக்கம் என்னன்னா, அந்த யுத்தத்தில் பங்கு பெற்ற வீரர்களுக்கு பிரித்து கொடுப்பார்கள். எண்பது சதவீதம் அந்த வீரர்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. தாயிப்புல தற்காப்பு யுத்தம் நடக்குது, நிறைய பொருள்கள் வருது. ஆனா இருக்கக்கூடிய சஹாபாக்களை கவனிக்கும் பொழுது அது கொஞ்சம் தான், வந்த பொருள் கம்மியா தான் இருக்குது. நபிகள் என்ன செய்யறாங்கன்னா, புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்களுக்கு அந்த பொருள் எல்லாம் பங்கு வச்சு கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்காம யாரெல்லாம் புதுசா இஸ்லாத்தில் நுழைஞ்சிருக்காங்களோ உங்களுக்கு கொடுத்த உபகாரமா இருக்கும் அப்படின்னு அந்த நல்ல எண்ணத்தை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க தான் செய்யறாங்க. இதை சில சஹாபாக்கள், சில வாலிபர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இதற்கு எதிரான கருத்துக்களை பேசுறாங்க. ஏன்னா நபியவர்கள் கொடுத்த நபர்கள் எல்லாம் மக்காவாசிகள், நபியும் மக்காவிலிருந்து தான் வந்தாங்க. இந்த வாலிபர்கள் என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் முகமது நபி மக்காவாசி தானே, தான் ஊருக்காரருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதனால மக்காவாசிகளுக்கு மட்டும் இந்த பொருள் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு கட்டத்தில் வாலிபர்கள் இப்படி பேசுறாங்க, இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த செயல் இருக்கிறது, இந்த செயல் அல்லாஹுவின் புறத்தில் வந்ததாக இருந்தால் நாங்க ஏத்துக்கிறோம், இது முகமது நபியுடைய சுய கருத்தாக இருந்தால் இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு பேச்சுவார்த்தை வெளியே நடக்குது. ஒரு கட்டத்துல நபி அவர்களுக்கு இந்த வார்த்தைகள்லாம் நபியுடைய காதுக்கு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, மதினாவாசிகள் எல்லாத்தையும் அழைச்சு ஒரு கூடாரத்துல உட்கார வைக்கிறாங்க. எல்லாமே உட்கார்ந்து இருக்கிறாங்க மதினாவாசிகள் எல்லாம். ஏன்னா நபி அவர்கள் மக்காவாசிகளுக்கு அதிகமா கொடுக்கறாங்க, ஒரு தவறான ரிப்போர்ட் வரதுனால மதினாவாசிகளுக்கு சில வழக்கங்களை சொல்லணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, மதினாவாசிகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வர்றாங்க. எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. அன்சாரிகள் மதினாவாசிகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்னை பற்றி தவறான செய்திகளை உங்களில் சிலர் பேசிக் கொண்டிருப்பதை நானும் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். இந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே எல்லாம் தலை கீழே போட்டாங்க. நபிக்கு முன்னாடி தலையை தூக்க முடியல. என்னை பத்தி இப்படி நீங்க பேசிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன், எங்க காதுக்கு வந்துச்சு, அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், எல்லாம் தலை கீழே போட்டாங்க. நபிகள் சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் வழிகேட்டில் இருந்தீர்கள். எல்லாம் முஸ்லீமா இல்லை ஆரம்பத்துல சொன்னார்கள், நீங்கள் இருளிலே இருந்தீர்கள், உங்களுக்கு பிரகாசத்தை கொடுத்தது நான் தானே. நபி கேட்கிறாங்க, நீங்கள் இருளிலே இருந்தீர்கள், உங்களுக்கு ஈமான் என்ற பிரகாசத்தை கொடுத்தது யார்? நான் அல்லவா? நீங்கள் ஏழைகளாக இருந்தீர்கள், உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தது நான் அல்லவா? நீங்கள் ஒருவருக்கொருவர் அடித்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள், உங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை நிலைநாட்டியது யார்? நான் அல்லவான்னு கேட்டாங்க. யார் நானே தலையை தூக்கவே முடியல. நபி கேட்கிறாங்க, என்னை பத்தி தப்பா பேசுறாங்க சில பேரு, ஆனால் உங்களுக்கு நான் எவ்வளவு உபகாரம் செய்திருக்கிறேன். நீங்கள் ஈமான் இல்லாம இருந்தீங்க, உங்களுக்கு ஈமானுடைய ஜோதியை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றினேன். நீங்கள் ஏழைகளாக இருந்தீர்கள், உங்களுக்கு செல்வத்தை நான் கொடுத்தேன். அதே போன்று ஒருவருக்கு ஒருத்தர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள். சண்டைனா சாதாரண சண்டை இல்லை, காலங்காலமா சண்டை போட்டுக்குவாங்க. மோசா போகும்போது வசியத்தை செய்வார் அத்தா, இந்த மாதிரி அந்த குடும்பத்துக்கு இந்த நம்ம குடும்பத்துக்காக இருப்பான், நீ சண்டை போட்டுக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு மோசா போவார். அப்படி இருந்த உங்களை ஒற்றுமையோடு வாழ வைத்தது யார்? எல்லாம் மதினா வாசன் தலை கீழே போட்டிருக்கிறாங்க. அப்ப நபியே ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த கேள்வி நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்களும் என்னை பார்த்து சில கேள்விகளை கேட்பதற்கு தகுதி உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நபியே அந்த கேள்வி கேட்கிறாங்க. மதினா வாசிகளே, நீங்கள் என்னை பார்த்து இப்படி எல்லாம் கேட்கலாம், அது உங்களுக்கு அனுமதி தான், தப்பு இல்லை, அதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி நபிகள் சொன்னாங்க. நபியே நாயகமே, இது மதினாவாசிகள் கேட்கல, நபியே சொல்றாங்க, நபியே நாயகமே, மக்காவாசிகள் எல்லாம் உங்களை பொய்யர்களாக ஆக்கினார்கள், நாங்கள் தானே உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம், நாங்கள் தானே உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம். மக்காவிலே உங்களை விரட்டி அடித்தார்கள், நாங்கள் தானே உங்களுக்கு இடத்தை கொடுத்தோம். நீங்கள் ஏழ்மை நிலையில் வந்தீர்கள், உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒத்துழைப்பு நாங்கள் தானே கொடுத்தோம் என்று நீங்கள் கேட்கலாம், அதற்கு தகுதி உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு எல்லா மதினாவாசி தலை கீழே போடுறாங்க. யாருனாலே தலை உயர்ந்து பேச முடியல. நபிகள் சொன்னார்கள்,
நீங்கள் எனக்கு செய்த உபகாரத்தை நான் என்றும் மறக்க மாட்டேன். நீங்கள் செய்த உபகாரம் இதெல்லாம் சொன்னார்கள். மக்காவாசிகள் பொருளையும் செல்வத்தையும் எடுத்து செல்லட்டும், மதினாவாசிகளை நீங்கள் என்னை எடுத்து செல்லுங்கள். நான் பிறந்தது மக்காதான், ஆனால் நான் அடக்குவது மதினாவில் தான். நீங்கள் செய்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் என்ன தெரியுமா? என்னையே உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னை உங்கள் மண்ணிலே வைத்துக் கொள்ளுங்கள். இது நபியவர்கள் பிரதி உபகாரமாக நன்றி உணர்வோடு நடந்த செயல். இதெல்லாம் நபிகளுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. சொன்னார்கள், என்னை உங்களுடைய மண்ணுக்கு அர்ப்பணிக்கிறேன். மதினாவா மக்காவை நான் பிறந்திருக்கலாம், மக்காவாசிகள் வேண்டுமானாலும் செல்வத்தையும் பொருளையும் எடுத்து செல்லட்டும், ஆனால் மதினாவாசிகளே அன்சாரிகளே என்னை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னை நீங்கள் எடுத்து செல்லுங்கள் என்று தன்னையே அர்ப்பணித்து நன்றி உணர்வை நபியவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்றால் அந்த நபியின் உம்மத்தினர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முதல் கட்டமாக பெற்றோர்கள் விஷயத்தில் நன்றி உணர்வோடு நடந்து கொள்ள பழக்கப்பட வேண்டும். முதல் கட்டம் என்னது? நம்மை பெற்றெடுத்த ஈண்டெடுத்த பெற்றோர்களுக்கு நன்றி உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பெரியவர்களான பிறகு அவர்கள் குழந்தையாக மாறிவிடுவார்கள். நாம் குழந்தையாக இருந்த பொழுது அவர்கள் பெரியவர்களாக இருந்தார்கள், எப்படி பார்த்தார்களோ அதுபோன்று அவர்கள் பெரியவர்களான பிறகு நாம் என்ன செய்யணும்? அவர்களை குழந்தைகளாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் பேசக்கூடிய பேச்ச தட்டக்கூடாது, அவர்கள் பேசக்கூடிய பேச்சு எரிச்சல் படக்கூடாது, சீனு சொல்லக்கூடாது. நல்லா குரானை கண்டிச்சிருக்கான், சீனு கூட சொல்லாதேன்னு சொல்லியிருக்கான். அப்ப நன்றி உணர்வோடு நடப்பது நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இன்றைய ஜும்மாவிலே இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண நம்ம கடைபிடிக்க முயற்சி செய்வோம். பெற்றோர்கள் விஷயத்தில் நன்றி உணர்வோடு நடந்து கொள்வோம். உயிரோடு இருந்தால் பரவாயில்லை. சில பேர் கேட்கலாம், எங்க பெற்றோர்கள் சில பேர் மூத்தா போயிட்டாங்க, அவங்களுக்காக வேண்டி தினமும் ஓதி வைங்க. இதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி உணர்வு. பெற்றோர்களுக்காக வேண்டிய காலையும் மாலையும் ஒரு பாத்திகா ஓதி அவர்களுக்கு எட்டி வையுங்கள். அல்ஹம்து சூரா, குல் ஹுவல்லாஹு சூரா மூணு தடவை, குல் அஊது பிரபில் ஃபலக் ஒரு தடவை, குல் அஊது பிரபின் நாஸ், இந்த சின்ன சின்ன சூறாக்கள் எல்லோருக்கும் தெரியும். இதை ஓதி காலையும் மாலையும் அவர்களுக்கு சாட்டிக்கொண்டே இருங்கள். இது அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி உணர்வு. அதே போன்று பெற்றோர்களுடைய நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். இது நாம் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி உணர்வு. ஆக அன்பு குறித்தவர்களே, நன்றி உணர்வோடு வாழக்கூடிய வாக்கியத்தை வந்தா உங்களுக்கும் எனக்கும் நந்தல் வாலிபானாக. பாத்திரதாவானா அனை.